ஜனவரி மாதம் 24ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 30:12. அன்பே உருவான எம் ஆண்டவரை, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்ற அப்பா, உம்முடைய வல்ல செயலுக்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய பாதுகாப்பில் வைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி இயேசுவே. உம்முடைய உயிர் மூச்சை கொடுத்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களும் செய்ததற்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவர்களுடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து என்றும் உம்முடைய பிள்ளைகளாக இருக்கும்படியாக நீர் அவர்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் இயேசுவே, கடன் பிரச்சனைகளாலும் பல பல பிரச்சனையால் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே அவர்களுக்கு உண்மையான ஆறுதலை கொடுத்தருளும் தகப்பனே. அவர்களுடைய தேவைகளை நீ சந்திக்க இருப்பதற்காக ஆண்டவரே உமக்கு கொடான கொடி நன்றிகள் செலுத்துகின்றோம். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்கள் ஒவ்வொருவரையும் கழுவியறலும். நாங்கள் எத்தனையோ பாவிகளாக இருந்தாலும் இயேசுவே, நீர் எங்களை எப்போதுமே இருக்கரம் விரித்தவராய் எங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நாங்களோ உம்மை நாங்கள் ஏறெடுத்து பார்ப்பதற்கு தகுதி இல்லாமல் உம்மிடம் நாங்கள் வர ஆண்டவரை தயங்குகின்றோம். அப்படியாக இயேசுவே, உம்முடைய மன்னிப்பை பெற்று நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பிலும் அரவணைப்பிலும் உம்முடைய பாதுகாப்பிலும் இருப்பதற்கு நீர் எங்களுக்கு அழைத்திரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களை முழுமையாகவும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, வேலைக்காக ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்கின்ற இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை அமைத்து கொடுத்தருளும். அன்பு ஆண்டவரே, அனாதைகளாக வழியோரங்களிலும் வீதிகளிலும் தெரிகின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு உண்மையான அன்பையும் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. அவர்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திப்பதற்காக உம்முடைய தூதர்களை அனுப்பி அவர்களை பாதுகாத்தருளும் அப்பா. அப்படியாக தந்தையே, பெற்றோருக்கும் பெரியவருக்கும் ஆண்டவரை கீழ்ப்படியாமல் தெரிகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குறித்து ஒவ்வொரு நாளும் அவரை கண்ணீரோடு ஜெபிக்கின்ற ஒவ்வொரு தாய்மார்களுக்கு நிறைய உண்மையான ஆறுதலையும் விடுதலையும் கொடுத்தருளும் அப்பா. இந்த இளைஞர்களும் இளம் பெண்களும் கடவுளுக்கு பயந்து மற்றும் பெரியவர்களுக்கு உகந்த பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தருளும். அன்பு தந்தையே, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி கொடுத்தருளும். என்றும் எப்போதும் அவர்கள் உம்முடைய பாதுகாப்பிலும் பராமரிப்பிலும் வளரும்படியாக செய்தருளும்.
பள்ளி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் படிக்கின்ற காலங்களிலே இயேசுவே அவர்களுக்கு நல்லதொரு ஞாபக சக்தியையும் உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் கொடுத்து என்றும் உமக்கு கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாகவும் பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் தகப்பனே. அவரை ஒவ்வொரு நாளும் தகப்பனே வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் தொட்டு குணமாக்கியருளும். அவர்களால் தாங்க முடியாத நோய்களையும் மன கஷ்டத்தையும் ஒவ்வொரு நாளும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் நீரே ஆறுதலாக இருந்து மருந்தாக இருந்து அவர்களை குணப்படுத்தியருளும். இப்படியாக இயேசுவே எங்களையே முழுமையாகவும் கரத்தில் தாழ்த்து ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.